லவி காய்ஸ், நம்ம கோட்டார் சரௌண்டிங்ல இப்படி ஒரு வடை கடையா? அட ஆமாங்க, ரீசெண்டா நானே ஃப்ரெண்டும் கோட்டார் விளையாட்டு போயிட்டு இருந்தோம். சைடுல பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு வேற பைய தூக்கிட்டு எங்கேயோ போயிட்டு இருந்தான். நானே என் ஃப்ரெண்டை சடனாட்டு வண்டி நிப்பாட்டி
முன்னால போனா பின்னால வார.
அப்படிதாங்க நானே என் ஃப்ரெண்டை பிளான போட்டு அவனுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தோம். பையன் தூக்கிட்டு வேற ஃபாஸ்டாட்டி எங்கேயோ போயிட்டு இருந்தான். எங்க தான் போறான்னு சொல்லி போய் பார்த்தா ஒரு வடகடையில போய் நின்னுட்டான். நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சத்தமும் போடாம வாழ அவனுக்கு தெரியாம போய் அவனை கூட்டுறோம்னு சொல்லி வந்து கூப்பிட்டா அவன் உடனே நீங்க என்ன எங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். நான் அவன்கிட்ட பையெல்லாம் தூக்கிட்டு வடை வாங்க வந்திருக்கான்னு சொல்லி கேட்டா வீட்டுக்கு வாங்க வந்தோம்னே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் உடனே இந்த கடையில வடை நல்லா இருக்கும்னே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் ஆட்டு போய் உள்ளி வடை பஜ்ஜிலாம் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். சட்னியோட வச்சு சாப்பிடும்போது சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உள்ளி வடையை சட்னியில முக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டு வேற உளுந்த வடையை சட்னியில முக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அடிபொலியா இருக்குனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எல்லாமே சுட சுட சூப்பரா இருக்குனே அப்படி சொல்லிட்டு இருந்தானோ. நான் ஒரு முட்டை போண்டா வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அது கூட சூடாட்டு சூப்பராட்டு தான் இருந்துச்சு. தாத்தா வேற சுட சுட வாழகை பஜ்ஜி போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்டு வேற ஒண்ணு ஒண்ணு எடுத்து சட்னியோட வச்சு சாப்பிட்டு தவிட பறக்கிட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டு எல்லாம் நல்லா சாப்பிட்டு கையெல்லாம் கழுவிட்டு எடுத்துட்டு போயிட்டானோ. அதுக்கப்புறம் தான் தாத்தா உளுந்த வடை வேற மொறு மொறுன்னு போட்டு வச்சிட்டு இருந்தாங்க. நான் எனக்கு ஒரு பிளேட் வேற வாங்கிட்டேன். உளுந்த வடையை பிச்சு அந்த சட்னியில முக்கி சாப்பிடும்போது டேஸ்ட் பொலிப்பாட்டு இருந்துச்சு. உள்ளி வடையை பாத்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருந்துச்சு. சாப்பிடறதுக்கு தர மாட்டு இருந்துச்சு மக்களே. கடைசி நம்ம ஃப்ரெண்டு ஒரு சுக்கு பால் வேற வாங்கி குடிச்சிட்டு இருந்தான். சுக்கு பாலை குடிச்சிட்டு தொண்டைக்கு எதை மாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கும் கொஞ்சம் தாளம் சொல்லி கேட்டா தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் இருந்து புடி வாங்கி குடிச்சு பார்த்தா டேஸ்ட் தர மாட்டு இருந்துச்சு. கடையில உட்கார்ந்து சாப்பிடறதுக்கு வேற ஒரு குட்டி ஆம்பியன்ஸ்ல வேற இருந்துச்சு. கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா கோட்டார் ரோட்ல சண்முக வைத்தியர் கிளினிக் ஆப்போசிட்ல ஒரு ரோடு போகும் மக்களே, அதுல என்ட்ரன்ஸ்ல இருக்குது. நீங்களும் கோட்டார் சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கடையில ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. கடைசியாட்டி என் ஃப்ரெண்டுக்கு டாட்டா காமிச்சிட்டு அந்த கிளம்பிட்டோம்.